தொண்ணூத்தொன்பது மிகச்சிறந்த அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரியை மட்டும் பார்ப்பது தான் நம்ம சேனலில் வரக்கூடிய அந்த வகையில் இன்னைக்கு நம்ம திருமூலர் எழுதிய திருமந்திரம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பாடலை தான் பார்க்க போறோம் இது நைன்டி நைன் கோட்ஸ் நைன்டி நைன் புக்ஸ் செக்மெண்ட்ல வரக்கூடிய நம்பர் டுவெண்ட்டி என்னுவதெல்லாம் இயல்பு நான் உங்கள் ஜே தமிழில் தமிழ்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு புத்தகத்தோட பேர் சொல்லுங்க அப்படின்னா எல்லாருமே திருக்குறள் புத்தகத்தை சொல்லுவாங்க நிகரான ஒரு புத்தகம்னா அது திருமந்திரம் தான் திருமந்திரத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு இதில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தான் இருக்கும் ஒன்றும் புரியாத பாடலாலாம் இருக்காது கொஞ்சம் பொறுமையா படிச்சா அந்த பாடலுடைய உள்ளர்த்தம் உங்களுக்கு இயல்பா புரிய ஆரம்பிக்கும் அதுலயும் திருவள்ளுவர் காலத்திற்கு முந்தைய காலத்திலேயே திருமந்திரம் புத்தகம் எழுதப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது இப்படிப்பட்ட சிறந்த புத்தகமான திருமந்திரம் புத்தகத்துல உள்ள ஒரு மிகச்சிறந்த பாட்ட நம்ம இப்ப பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்விங்க உங்களோட கடைசி வரைக்கும் வரப்போவது யார் உங்களுடைய பெற்றோர்களா இல்லை உங்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு வந்த குழந்தைங்களா உங்களுடைய சகோதர சகோதரிகளா நண்பனா இல்லை உங்களோட லைஃப் பார்ட்னரான கணவனோ மனைவியோவா யார் நம்ம கூட கடைசி வரைக்கும் வருவா யார் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது ஆனால் ஒன்னு உறுதியாக சொல்ல முடியும் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரப்போவது நம்முடைய உடல் மட்டும்தான் நம்ம உடம்பு மட்டுந்தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரும் அதுதான் யதார்த்தம் அதனால நம்ம உடம்பை முதல்ல நம்ம பாதுகாக்கணும் நம்ம உடம்பை நாம ஒழுங்கா பார்த்துக்கிட்டாலே வாழும் போதே சொர்க்கத்துல வாழலாம் கடவுள் வேற எங்கேயோ சொர்க்கத்துல இல்ல நம்ம உடம்புக்குள்ளதான் கடவுள் இருக்க அதைத்தான் திருமூலரும் சொல்றாரு உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன் உடம்பினுக்குள்ளே ஊறு பொருள் கண்டேன் உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனேன் இந்த உடம்பை பாவச்சுமை இழுக்கானது என நினைத்திருந்தேன் இந்த உடம்பில் பரம்பொருள் இருப்பதை அறிந்தேன் உடம்புக்குள் உத்தமனாகிய பரம்பொருள் கோயில் கொண்டிருப்பதால் உடம்பினை பேணி பாதுகாத்து வருகிறேன் நீங்க கடவுளை வேறு எங்கெங்கேயோ தேட வேணாம் நம்ம உடலுக்குள்ள தேட ஆரம்பிங்க கடவுள் சீக்கொட்டு உள் பிளஸ் கடல் உன் உடல் ஆரோக்கியமா இருந்து உனக்குள்ள கடைய ஆரம்பிச்சேன்னா கடவுளை கண்டறியலாம் அதற்கு உங்க உடம்பை இரும்பு போல வச்சிருக்கணும் நீங்க சொல்றதெல்லாம் உங்க உடம்பு கேட்கணும் நில்லுனா நிக்கணும் உட்காருன்னா உட்காரணும் முட்டியை மடக்குன்னா மடக்கணும் உங்களோட முதுக முன்பக்கமோ பின்பக்கமோ வளைக்க முடியணும் நீங்க சொல்றதை உங்க உடம்பு கேட்கணுமே தவிர்த்து உங்க உடம்பு சொல்றத நீங்க கேட்க கூடாது ஐயோ முடியலை வலிக்குது அப்படின்னு சொல்லவே கூடாது நீங்க வளைக்கும் போதெல்லாம் உங்க உடல் வளையணும் காசு பணம் வச்சிருக்கவன் பெரிய பணக்காரன் இல்லை ஆரோக்கியத்தோட நல்ல உடலை வைத்திருக்கக்கூடியவன் தான் உண்மையிலேயே மிகப்பெரிய பணக்காரன் இந்த உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் நீங்க ஆரோக்கியமா நடமாடிக்கிட்டே இருக்கணும் அப்படி ஆரோக்கியமான உடல் உங்ககிட்ட இருந்தாதான் உங்களை சுற்றி உள்ளவங்க கிட்ட உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் அதற்கு ஆரோக்கியமான உணவு பழக்கமும் தொடர் உடற்பயிற்சியும் உங்ககிட்ட இருக்கணும் நல்ல எடைகளை தூக்கி உடற்பயிற்சி பண்ணுங்க உங்களால ஓட முடிஞ்சா ஓடுங்க குதிக்க முடிஞ்சா குதிங்க இல்ல என்னால ஓடவும் முடியாது குதிக்கவும் முடியாதுன்னா நடக்க மட்டும்தான் முடியும்னா அப்ப நடங்க சின்ன சின்ன யோகாசனங்களை தொடர்ந்து செய்யுங்க முதல் நாள் செய்யும் போது தான் இருக்கும் ஆனால் ஒரு நாள் கூட தவற விடாமல் தொடர்ந்து செய்யும் போது நீங்க சொல்றத உங்க கேட்க ஆரம்பிக்கும் ஒரு நாள் கூட உடற்பயிற்சியை தவற விடவே கூடாது உங்களுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கலாம் இந்த உலகமே உங்களை நம்பி இருக்கலாம் உங்கள் தலைக்கு மேல நூறு வேலைகள் இருக்கலாம் ஆனாலும் உங்களுடைய தலையாய வேலை உங்களுடைய உடலை பாதுகாப்பது தான் உங்க உடலை பாதுகாப்பதற்கான சில உடற்பயிற்சிகளை செஞ்ச பிறகுதான் உங்களுடைய தினத்தை ஆரம்பிக்கணும் ஆரோக்கியத்தோட அருமை நோய் வரும்போது தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க யோசிச்சு பாருங்க உங்களுக்கு சளி போது தான் ஆரோக்கியத்தோட அருமையே தெரியும் இவ்வளவு நாள் இந்த மூக்கில் எவ்வளவு இயல்பா சுவாசிச்சுட்டு இருந்தோம் காற்று உள்ளே போகிறதும் காற்று வெளியே வர்றதும் ஒரு சாதாரண விஷயமா இருந்தது ஆனால் இன்னைக்கு சில நீர்த்துளிகள் இந்த மூக்களை அடைச்சிருக்கனால மூச்சு விடுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சளி பிடிச்ச பிறகுதான் நமக்கு தெரியும் ஆனால் அதுவே நீங்கள் மட்டும் தொடர்ந்து மூச்சு பயிற்சிகள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சளி எல்லாம் உங்க கிட்டவே நெருங்கியிருக்காரு சளி மட்டும் இல்லை நீங்கள் மட்டும் தொடர்ந்து மூச்சு பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எண்பது சதவீதமான நோய்கள்லேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்கிறாங்க மூச்சு பயிற்சிகளை காலையில் தான் செய்யணும்னு எந்த கட்டாயமும் இல்லை உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யலாம் நாடி சுத்தி பண்ணுங்க பிரணாயாமம் பண்ணுங்க ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மூச்சை கவனிச்சு சுவாசிங்க இன்னைக்கு நாற்பது வயசுல இருக்கவங்க கூட காலை மடக்கி உட்கார முடியாது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா உடலே சொல்றதை கேட்கல உங்க உடம்பே நீங்க சொல்றதை கேட்கல அப்படின்னா உங்க கூட இருக்கவங்க எல்லாம் நீங்க சொல்றதை எப்படி கேட்பாங்க உங்க உடல் உங்களுடைய முழு கட்டுப்பாட்டுல இருக்கணும் பொதுவாவே ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா உடல் அழியக்கூடியது ஆன்மாதான் என்னைக்குமே நிலையானது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா திருமூலர் என்ன சொல்றாருன்னா உன்னுடைய உடலுக்குள்ள தான் பரம்பொருள் இருக்கார் உன் உடம்ப நீ சரியா பாதுகாத்துக்கலன்னா உன்னால மெய்ஞானத்தை அடையவே முடியாது அப்படின்னு சொல்றாரு நீங்க சொல்றதெல்லாம் உங்க உடல் கேட்க ஆரம்பிக்கும் போது உங்க உடலை ஒரு இரும்பு போல மாற்ற ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை உணர முடியும்னு திருமூலர் சொல்றார் உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன் உடம்பினுக்குள்ளே ஊறு பொருள் கண்டேன் உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே இது திருமந்திரம் புத்தகத்தில் உள்ள மிகச்சிறந்த பாட்டு இது போல பல புத்தகங்கள்ல இருந்து பல நல்ல வரிகளை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கல் நம்ம சேனல்ல வரக்கூடிய நைன்டி நைன் கோட்ஸ் ஃப்ரம் நைன்டி நைன் புக் செக்மெண்ட்டை தொடர்ந்து பாருங்க இந்த செக்மெண்ட்ல இது இருபதாவது எபிசோடு இதற்கு முன்னாடி இருக்க பத்தொன்பது எபிசோட்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பிளேலிஸ்ட் பின் பண்ணியிருக்கேன் அதுல போயிட்டு கண்டிப்பா பாருங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும் ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் என்பதெல்லாம் உயர்வு